இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, Thiruvallur,Vellore, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிர் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்க வாய்ப்புள்ளதால் இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் 400 மில்லி லிட்டர் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு 600 கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலையில் தெளிக்கவும். தற்போது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் ஆனைக்கொம்பன் ஈ தாக்கம் காணப்படுவதால் அதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு குளோரோபைரிபாஸ் 20% EC 500 milli litre அல்லது பாசலானா 35 EC 600 milli litre என்ற அளவில் தெளிக்க வேண்டும். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் டைகோடெர்மா விரிடி 1 கிலோ இட வேண்டும் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் 5 மில்லி ஊற்ற வேண்டும். இனப்பெருக்கத்திற்கு தயார் நிலைக்கு இருக்கும் பெட்டை ஆடுகளுக்கு தரமான குட்டிகளை ஈனும் பொருட்டு இனப்பெருக்கத்திற்கு முன் புரத சத்தும் மாவு சத்தும் தாது உப்பு மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த கலவையை கொடுக்க வேண்டும். கோழிகளுக்கு அளிக்கப்படும் நீர் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும். மேலும் ஏதேனும் நச்சுக்கள் உள்ளதா என்பதை தரக்கட்டுப்பாடு ஆய்வுக்கு உட்படுத்திய பின் அனுமதிக்க வேண்டும்.